வணக்கம், welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி 5/2/2025 பம்பருடைய 101வது குழுக்கள். இதில் நம்ம கொடுத்த ஏ போர்டு 1ஆம் நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்கு, சூப்பராக. கண்டிப்பாக அதான் வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி 3ஆம் நம்பர் எதிர்பார்த்தா 3ஆம் நம்பருக்கு பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பர் என்ன கொடுத்துருங்க பாருங்கள். 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர். நம்ம நேற்று கொடுத்த யாராவது வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். நான் இப்படியே வச்சுங்க, இப்படியே வச்சு பார்க்குறேன்னு போய் பாருங்கள். நான் என்ன கொடுத்துருக்கோன்னா இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன அடிச்சிருக்காங்க, ஒன்றுமே இல்லைங்க. 1 3 2 120 132. நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 121ன்னு கொடுத்துருக்கோம், 23ன்னு கொடுத்துருக்கோம். 1ஆம் நம்பர் வரலாம் அப்படின்னு கொடுத்தோம். ஆல் போல் 2ஆம் நம்பர் மேட்ச் பண்ணி கொடுத்தோம். சரிங்க, அது எங்கே வேணாலும் வரலாம்னு எதிர்பார்த்தோம், பட் வந்துருந்துச்சு. நல்ல வின்னிங் தான். என்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 நம்பருமே ஒரு சூப்பரான வின்னிங் தான். ஏன்னா இன்றைக்கி பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்பயே கெஸ் பண்ணிட்டோம். ஏன்னா கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் ரம்மி நம்பர் ஆடுற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர்லேயும் வந்து நமக்கு இங்கேயே வந்து 3ஆம் நம்பர் கிடச்சிது, 1ஆம் நம்பர் கிடச்சிது. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 3 நம்பரே அப்படியே பேஸாக வச்சு தான் நம்ம கொடுத்தோம். அதாவது போன வாரம் அடிக்கப்பட்ட நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 092. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ட்ரா நம்பர் வந்து உங்களுக்கு என்ன இருக்குது, 0 1. அதே மாதிரி ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு 403. அப்போ இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது இது 3 ஒரே மாதிரி வரும்னு எதிர்பார்த்தோம். 1 2 3ன்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. அதனால தான் நம்ம கொஞ்சம் 0வும் எதிர்பார்த்தோம், 0 வரும்னு எதிர்பார்த்தோம். அப்படி 0 வரல. அதுக்கு பதிலாக நமக்கு என்ன வந்துச்சு, இந்த மாதிரி நமக்கு 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்த ஆல் போர்டு 2 நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. நம்ம கொடுத்த நம்பரே எக்ஸாக்டாக நமக்கு ஏ போர்டு 1ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். 1ஆம் நம்பரே அது அழகாக வந்துருந்தது. நல்லா நீங்கள் இதே வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்ததுனால தான் நம்ம வந்து இவ்வளோ டக்குன்னு சொல்கிறோம், இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இந்த மாதம் கொடுத்தது எல்லாமே வந்து நமக்கு இந்த மாதம் பிப்ரவரியிலேருந்து இன்ன வரைக்கும் 6 5 ட்ரா வருது. 5 ட்ராவும் சக்கையான வின்னிங் கொடுத்துருக்கோம், சூப்பரான வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா, நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய நம்பர் எப்படி கொடுத்துருக்கோம், எப்படியெல்லாம் வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி கொடுக்குறோம். அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு நிமிஷம் சொல்லி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். சரிங்களா, அதே மாதிரி நமக்கு நாளைக்கு 6ஆம் தேதி karunya ப்ளஸ் எப்படி வருதுன்னு பார்ப்போமா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 6ஆம் தேதி 6/2/2025 karunya ப்ளஸ்னுடைய 559வது குழுக்கள். சரிங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பர் நேற்று இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னா 529. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து 559. அதே மாதிரி 132ங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 857. சரிங்களா, இதுலேயும் நமக்கு 7 நம்பர் பேஸாக வச்சு கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். 5ஆம் நம்பர் இருக்குது, இதுலேயும் ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது. பார்க்கலாம் எப்படி உங்களுக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். பெண்டிங் நம்பரு அதுதானே. அப்படி பார்த்தா நமக்கு இன்றைக்கி ஒரு பெண்டிங் நம்பர் தான் வந்துருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் இல்லையா, ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த 3ஆம் நம்பர் இன்றைக்கி வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் வந்து நமக்கு வந்துருந்துச்சு. நமக்கு இது வரைக்கும் பெண்டிங் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒரு 22 நாளாக பெண்டிங் இருந்துச்சு. 3ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் தான் நமக்கு 22 நாளாக இருந்துச்சு. அந்த நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு பாருங்கள். நமக்கு நம்பர்லேயே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒரு நல்ல வின்னிங்காக. சரிங்களா, பம்பர்லேயே வந்து நமக்கு இது வரைக்கும் எடுக்காமல் நமக்கு இன்றைக்கி வந்து பம்பர்லேயே வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. அதுலேருந்து வந்து ஓரளவுக்கு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா நாளைக்கு வந்து சி போர்டில் ஒரு சில நம்பர் திரும்ப அதே மாதிரியான ஒரு சில நம்பர்கள் ரிப்பீட்டட் நம்பராக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் அதே மாதிரி ஏ போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு இது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதல்ல வந்து பெண்டிங்கை பார்த்தலாம். பெண்டிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 1ஆம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 19 நாளாக இருந்துச்சு. சரிங்களா? நமக்கு 1ஆம் நம்பர் வந்து அது எடுத்திருந்தாங்க. 3ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப நாள் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, ஒரு 22 நாளாக. அதாவது ஏ போர்டில் 19 நாளாக இருந்தது, 20 நாள் வைங்களேன், 20 நாளாக இருந்த 1ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு 22 நாளாக இருந்த 3ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அப்போ சி போர்டில் பெண்டிங் நம்பர் என்ன? சி போர்டு நமக்கு பெண்டிங் நம்பரே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி சி போர்டில் நேற்று தான் நமக்கு வந்து வந்துச்சு, 092ன்னு வந்துச்சு. இப்போ மறுபடியும் அதே மாதிரி 0 2ஆம் நம்பர் திரும்ப வச்சுட்டாங்க. நமக்கு 2 நம்பர் வந்து நமக்கு ஃபுல்லாக பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. ஒரு நம்பர் வந்து வச்ச நம்பர் திரும்ப வச்சுட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் இருந்தாலும் நம்ம 2ஆம் நம்பர் கெஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் அளவுக்கு கெஸ் பண்ணியிருந்தோம், வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே போல் நாளைக்கும் ஒரு சில நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து மெயினாக பெண்டிங் நம்பர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்தலாம். இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே பார்த்தலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டில் இப்போ வந்து நமக்கு இன்றைக்கி வந்து 0. சரிங்களா? 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து 14, சி போர்டில் 30. நமக்கு வந்து மறுபடியும் நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 20 நாளாக இருந்தது எடுத்திருந்தாங்க. அதேமாரி இன்னும் 14 நாளாக வந்து நமக்கு பி போர்டுலையும் 30 நாளாக வந்து நமக்கு இன்னும் மறுபடியும் சி போர்டுலையும் பெண்டிங்கில் தான் இருக்குது 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது. சரிங்களா? மறுபடியும் நமக்கு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி 1ஆம் நம்பர் வந்திருக்கு, திரும்ப நாளைக்கு ஒரு 1ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் அது மாதிரி வருதா அப்படின்னு. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர், 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஒரு 17 18 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. அது மட்டும் வரல. ஆனால் சி போர்டில் நமக்கு 0 வந்துருச்சு. நமக்கு இன்றைக்கி கூட 2ஆம் நம்பர் தான் வந்துச்சு. சரிங்களா? நேற்று 2ஆம் நம்பர் தான், இன்றைக்கி 2ஆம் நம்பர் தான். அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 4, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நம்ம இன்னும் எனக்கு எவ்வளோ இருக்குது? 23, 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 24 நாளாக இருக்குது நமக்கு 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர். சரிங்களா? நாளைக்கு கொஞ்சம் எதிர்பார்க்குறோம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் வந்து ஏ போர்டில் 2, பி போர்டில் 3, சி போர்டில் 4. இது 4 நம்பர். சரிங்களா? அடுத்து 5ஆம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு 5, 7, பி போர்டில் வந்து உங்களுக்கு 5, சி போர்டில் 3. இன்றைக்கி 5ஆம் நம்பருக்கான அந்த ஆட்டம் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. ஏங்க 5ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நம்பரில் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் 22 நாளாக வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். அதே மாதிரி சி போர்டில் 1, பி போர்டில் 1ன்னு வந்துச்சு. ஆனால் 2 நாள் ஆச்சு. நமக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. 2 2. சரிங்களா? அப்போ நமக்கு இவ்வளோ பெண்டிங் நம்பராக இருக்குது. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 8, பி போர்டில் 2, சி போர்டில் 5, அவ்வளோதான் பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 8ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, சி போர்டில் 2. இதுவும் ரொம்ப கம்மியாக தான் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 9ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் 13 நாளாக பெண்டிங். இன்றைக்கி 9 நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. நம்ம எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0 நேற்று வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று வந்துருச்சு 1. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8, பி போர்டில் வந்து ஒரு 11. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ஏங்க இதெல்லாம் கொண்டு வரீங்க அப்படின்னா இதை பேசிக்காக வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். நமக்கு இன்றைக்கி ஏ போர்டு என்னங்க வரப்போகுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 2ஆம் நம்பர். என்னங்க ஏ போர்டு 2ஆம் நம்பர் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நம்பர் நம்ம கொடுக்குற பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் இது ஒரு பேட்டர்ன் நம்பர், சரிங்களா? 0, அதுக்கப்புறம் 1 2 8, சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு இந்த பேட்டர்ன் நம்பராக வந்துச்சு. இந்த பேட்டர்ன் நம்பரில் வந்து நம்ம நேற்று 0 எதிர்பார்த்தோம், வந்துருந்துச்சு, 0 வந்துச்சு. அதுக்கப்புறம் 1ஆம் நம்பர் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் என்ன வந்து என்ன வரணும், 2ஆம் நம்பர் தான் வரணும் இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 2ஆம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. நேற்று வந்து நமக்கு எப்படி வந்துச்சு கணக்குனா ஃபஸ்ட்டு 8 பி ஏ போடலை, செகண்ட் வந்து நமக்கு 0, அடுத்து வந்து 1. அப்போ நமக்கு கணக்கு வைக்கும் போது நமக்கு 0 1ங்கிற நம்பர் ரெண்டு நம்பருமே கணக்கு வந்துச்சு. அப்போ கீழே வந்து மறுபடியும் ஒரு 2ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் இதே மாதிரி மெத்தடில் வரும். அது மேலேருந்து இது கீழே இருந்து அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் ஏ போர்டு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏ போர்டு 2ஆம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா 5ஆம் நம்பர். எதுக்கு 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 5ஆம் நம்பர் பேசிக்காக வரணும். ஒரு 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக நமக்கு இன்றைக்கி 1க்கு 5ன்னு வரலாமா, வரக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னா வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து 0 4ன்னு வந்துருச்சுல்ல, அப்போ 0 5ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அப்போ நம்ம தானே எதிர்பார்க்கணும். ஏற்கனவே 1 0 4ன்னு வந்துருச்சு, அப்போ 1 0 5ன்னு வரலாம் இல்லையா, 4க்கு பதிலாக அப்படியே எதிர்பார்க்கலாம், சரியா? அந்த கணக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் கூட நமக்கு 1 0 5, 1 0 4 ஏற்கனவே வந்தாச்சு, 1 0 5 அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஏ போர்டு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி மேலேருந்து பார்த்தா ஏ போர்டு 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, கீழேருந்து பார்த்தா ஏ போர்டு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ரெண்டு போர்டுமே நாளைக்கான வின்னிங் நம்பரில் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான முகாந்திரமாக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இது வந்து நாம் கொடுத்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நம்ம கணக்குலேயே. அதே மாதிரி பேட்டர்னில் என்ன சொல்லுதுன்னா ஆமாம் நாளைக்கு வந்து 5ஆம் நம்பர் அல்லது 2ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்லுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சார்ட்டை கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. நான் கொடுத்ததையும் வைக்க வேண்டாம், சார்ட்டை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் கவனமாக. 0 1 2 0 1 4ன்னு வந்திருக்கு. அப்போ 0 1 4 0 1 5ன்னு வரைக்கும் வாய்ப்பு இருக்கும். 4ஆம் நம்பரோட 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நமக்கு ட்ரையல் நம்பரில் ஒரு நம்பரு, ட்ரா நம்பரில் ஒரு நம்பர்னு இப்படி வரிசை ரிசல்ட்டில் ஒரு நம்பர்னு எல்லாமே வந்து நமக்கு 5ஆம் நம்பர் பிரதானமாக இடம் பிடிக்கிறதுனால அதை நம்ம எதிர்பார்க்குறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா பி போர்டில் நமக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதனால் அங்கே பி போர்டில் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் தான் எனக்கு பிரதானமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். 7ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக ரொம்ப ரொம்ப பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு கணக்கு வருதுன்னு. அதே மாதிரி 6ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பர் ரொம்ப எப்படி பார்த்தாலும் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது 3க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் இல்லையா? 3ஆம் நம்பர் வந்து 6ஆம் நம்பர் வரும். 3க்கு 7 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி 6ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இல்லைன்னா சொல்ல முடியாது. இந்த மாதிரி வராதுங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0. என்னங்க திடீர்னு 0 கொடுக்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா 0 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா 0 0 ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். 7 3 ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 7 3 7 0, அதே மாதிரி 3 0 3 மறுபடியும் 0. இதுதான் நமக்கு பேசிக்காக செட் ஆகுது. இதே மாதிரி மெத்தடில் தான் மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. வந்தால் 3ஆம் நம்பர் 0 வந்து நமக்கு மறுபடியும் சீல கீழே வந்து 3க்கு 0ன்னு வரணும். நமக்கு இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 3ஆம் நம்பர் கிராஸில் வச்சு 2 0 வச்சாச்சு. அப்போ இன்னொரு 0 வச்சுட்டாங்கன்னா 3 0 3 3ஆம் நம்பர் அப்படிங்கிற கணக்கு வந்துடும். சரிங்களா? அப்போ நமக்கு 0 வந்து நமக்கு சி போர்டில் மேட்ச் ஆகும். சரிங்க, சி போர்டில் 0 வரல என்னங்க பண்ணலாம்னா 9ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது, கிட்டத்தட்ட வரக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு. ஒரு 11 நாளாக பெண்டிங் நம்பராகவும் கூட இருக்குது. அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். சரி, இப்போ ஆல் போர்டு என்ன தாங்க வரலாம் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டால் ஒரு 2 போர்டு வின்னிங் வர மாதிரி நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னா 2ஆம் நம்பருக்கான ஆட்டம், 5ஆம் நம்பருக்கான ஆட்டம். ஏன் 5ஆம் நம்பர்? கார் நம்பருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7ஆம் நம்பர் கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? 7ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஆட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதில் 0வோ 9தாங்கிற மாதிரி 2 நம்பர் எனக்கு டிபேட்டில் இருக்குது. எனக்கு மேபி 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும். சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். 25 79 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகணும் அடங்க. அதே மாதிரி 1ஆம் நம்பர் இருக்காச்சும் இல்லைங்க, எனக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுதுங்க அப்படின்னா எடுத்துக்கங்க, வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? நம்ம கொடுத்த கணக்குலேயே ரொம்ப மேட்ச் ஆகுது. இது இப்போ கொடுத்ததே 25 79 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி ஏதாவது உங்கள் கணக்கில் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா எடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான நம்பர் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.